யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இருப்பட்டி ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் மார்க்கம் ஒன்டாரியோ கனடாவினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பரமேஸ்வரி கிருஷ்ணபிள்ளை அவர்கள் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தில்லையம்பலம் ராசம்மா தம்பதியினரின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான பேரம்பலம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை அவர்களின் பாசமிகு மனைவியும், செல்வன் சுவிஸ், காலம் சென்ற கலைச்செழியன், கலைச்செல்வி, கலையரசி, கலைமதி சுவிஸ் ஆகியோரது பாசமிகு தாயாரும், விஜி சுவிஸ், லோகா, காலம் சென்ற ஜெயலிங்கம் மற்றும் கேதீஸ்வரன், கங்காதரன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், கிஷாந்த், கிபிஷா, மதுஷன், கிஷான் ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும், ஜீவிசன் ஆரணி, சாரு கார்த்திக், நிவேதிகா, ஹரிணி, பிருண்ணா, பிரியந்தி, பிரவீன் ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், மாதவன், மாரியன், ரேயான் ஆகியோரது பாசமிகு பூட்டியும், காலம் சென்றவர்களான தங்கம்மா, சின்னம்மா, ஆறுமுகம் மற்றும் மதியாபரணம், பாக்கியலட்சுமி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான சங்கரப்பிள்ளை, கனகசபை மற்றும் தவமணி, காலம் சென்றவர்களான சிவக்கொழுந்து, பொன்னம்பலம், மகேஸ்வரி மற்றும் பரமேஸ்வரி, ஏகாம்பரம் ஆகியோரின் மைத்துனியும், காலம் சென்றவர்களான வேலாயுதம் பிள்ளை, சோமசுந்தரம் மற்றும் ரஞ்சிதா ஆகியோரின் சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.